2 ஆண்டுகளுக்கு மேலாக தலைமறைவாக இருந்த செந்தில் பாலாஜியின் தம்பி AshokKumar சென்னை முதன்மை நீதிமன்றத்தில் ஆஜரானது அனைவரது மத்தியிலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த sethilbalaji அரசு போக்குவரத்து கழக பணியாளர்களை நியமிப்பதில் முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் ரெய்டுக்கு பிறகு sethilbalaji அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டார். கரூர் ராம்நகரில் செந்தில் பாலாஜியின் தம்பி AshokKumar கட்டி வந்த புதிய பங்களாவில் சோதனை நடத்திய அமலாக்கத்துறையினர் வருமான வரித்துறை அலுவலகத்தில் ஆஜராகி விளக்கம் அளிக்குமாறு அவருக்கு சம்மன் அனுப்பினர். ஆனால் பல முறை சம்மன் அனுப்பியும் AshokKumar ஆஜராகாமல் தொடர்ந்து 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக தலைமறைவாகவே இருந்து வந்தார். தொடர்ந்து ஜாமீன் கோரி வந்த செந்தில் பாலாஜிக்கு அவரது தம்பி தலைமறைவால் இருப்பதால் சாட்சிகளை கலைக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. AshokKumar வெளி மாநிலத்தில் தலைமறைவாக இருப்பதாகவும் வெளிநாடு தப்பிச் சென்று விட்டார் என்றும் தகவல்கள் பரவி வந்தன. செந்தில் பாலாஜிக்காக AshokKumar தற்போது உயிரோடு இருக்கிறாரா என அரசியல் பார்வையாளர்கள் பதில் கொடுத்து வந்தனர். இதனால் பெரும் போராட்டத்திற்கு பிறகு sethilbalaji சுமார் ஒரு வருடத்திற்கு மேல் சிறையில் இருந்துவிட்டு கடந்த செப்டம்பர் 2024 உச்சநீதிமன்றத்தால் ஜாமீன் பெற்று வெளியே வந்தார். கடந்த ஜனவரி மாதம் அமலாக்கத்துறை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் AshokKumar உள்ளிட்ட 13 பேர் மீது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்த வழக்கில் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இதை ஆராய்ந்த முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஏப்ரல் 9ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று கடந்த மார்ச் 26ஆம் தேதி அசோக்குமாருக்கு சம்மன் அனுப்பியது. இந்த நிலையில் AshokKumar நேற்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். கடந்த 1.75 வருடங்களாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வந்த AshokKumar நீதிமன்றத்தில் சரணடைந்திருப்பது இந்த வழக்கில் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் ஜாமீன் உத்தரவாத தொகையாக தலா 2 லட்சம் ரூபாயை செலுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தது. தற்போது sethilbalaji மட்டுமில்லாமல் அவரது சகோதரர் அசோக்குமாரையும் அமலாக்கத்துறை கைது செய்ய டெல்லியிலிருந்து தமிழக அமலாக்கத்துறைக்கு மெசேஜ் வந்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அசோக்குமாரின் நடத்தையை கண்காணிக்கவும் அறிவுறுத்தல்கள் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் அடுத்த விசாரணைக்குள் அமலாக்கத்துறை அசோக்குமாரை கைது செய்ய திட்டம் போட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. திமுகவுக்கு இருக்கும் சிக்கலை தாண்டி அசோக்குமாரால் புதிய பிரச்சனை வர இருப்பதாக அறிவாலய வட்டாரங்களில் பேச்சுக்கள் எழுப்பப்பட்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.